துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நீங்க இந்த நிமிடம் வரைக்கும் எத்தனையோ வருடங்கள் இத்தனை வருடங்கள் ஆகியும் உங்களுக்கு கல்யாணம் கூட ஆகியிருக்கலாம். ஏன் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரு நபரோட அன்பு உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்க ரொம்ப நாளா ஆசைப்படுவீங்க. ரொம்ப வருடங்களாக கூட அவங்களுக்காண்டி நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த நபர் உங்களை தேடி வரவே மாட்டாரு. இது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் உங்களுடைய முட்டாள்தனத்தால அந்த ஒரு விஷயத்திலிருந்து உங்களால் வெளிவரவே முடியாது. நீங்க யார் மீதாவது பாசத்தை வச்சிட்டீங்க அல்லது காதல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு காதல் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், காதல் வந்து உங்களுக்கும் காதலுக்கும் செட் ஆகாதுன்னு. இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் கொடுக்குற டார்ச்சர்னால நீங்க அந்த காதல் உறவுல வருகின்ற திருமணமானவர்கள் கணவனையோ கணவனையோ மிகவும் அன்பா பார்த்துக்கிடுவீங்க. அதே போலதான் இந்த காதல் உறவுல இருக்கிறவங்க பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் மிகவும் அன்பு, உங்களால எவ்வளவுக்கு அன்புக்கு அன்பா பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க பார்த்துக்கிடுவீங்க. ஏன்னா உங்களை அனைவருமே ஒதுக்கப்பட்டவங்களா பார்த்துருப்பாங்க. எந்த ஒரு இடத்திலும் உங்களுக்கு மரியாதையே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன் உங்களுடைய வீட்டில் கூட நீங்க போவதற்கே யோசிப்பீங்க. எதுக்குன்னா நீங்க வெளியில சென்றும் வேலையை தான் பார்த்துட்டு வருவீங்க. உங்களுடைய வீட்டில் போனாலும் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்களை மதிக்கவும் மாட்டாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதனால உங்களுடைய மனதுல அடிக்கடி தோணுவது ஒன்னே ஒன்று தான், நம்ம எதுக்கு வீட்டுக்கு போனோம், தூங்குறதுக்காண்டி தான் வீட்டுக்கு போகிறோம். அதுவும் நம்ம வேற ஏதாவது ஒரு இடத்துல தூங்கிட்டு இருந்தோம்னா அதுவும் நமக்கு பிரச்சனையே இருக்காது. வீட்டுக்கு போனாலும் நமக்கு மதிக்க மாட்டாங்க, அதுக்கு ஏன் நம்ம வீட்டுக்கு போனோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ இன்னமும் சிலருக்கு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களால் அந்த முன்காலத்துல ஒரு பழகிய ஒரு நபர் ஆணோ பெண்ணோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவரோட அன்புக்காக இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஏங்கிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அந்த அன்பு உங்களுக்கு ஒருபோதும் கிடைக்காது. இது உங்களுக்கே தெரியும். தெரிந்திருந்தாலும் அவங்களுக்காண்டி நீங்க கல்யாணம் செய்யாமல் காத்து கொண்டிருப்பது, ஆண்கள் இந்த மாதிரி தவறுகளை கட்டாயம் செய்வீங்க. இப்படி செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பம் தான் பாதிக்குமே தவிர அவர்களுக்கு இதனால் எந்த விதமான நன்மைகளும் ஏற்படவே ஏற்படாது. இது உங்களுக்கு புரிந்து கொள்ளத்தான் ரொம்ப நாள் ஆகும். ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய இலக்கையும் நீங்க எளிதாக அடைந்து விடலாம். உங்களுக்கு காதல் அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. காதல் திருமணம் செய்யறாங்க அப்படின்னா அது மிகவும் ரேர். அப்படி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல நீங்க தான் இந்த துலாம் ராசியை சேர்த்த வரைக்கும் காதல் திருமணம் யார் பண்றீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நீங்க நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பக்கம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய குடும்பத்துல ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது உங்களுக்கு இந்த நிமிடம் வரைக்கும் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் வாயிலாக கூறுங்க. உங்களுக்கு இந்த ஒரு நாளானது எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். மறக்காம நம்மளுடைய ராசி பலன் சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பாசக்காரங்களா இருப்பீங்க. யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நிமிடம் கூட யோசிக்காம உங்கள்கிட்ட இருக்கிற காசை எடுத்து கொடுக்கறது, காசு இல்லை ஏதாவது பொருட்களோ அல்லது உணவோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்க வாயால் கேட்பீங்க. கேட்டு அவங்களுக்கு வந்து அதை கொடுக்கணும் அப்படின்னு இரக்க குணம் கொண்டவராக இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க எவ்வளவுதான் இவ மற்றவங்களுக்கு உதவி செய்தாலும் சரி, இருக்கிறவனுக்கோ இல்லாதவனுக்கோ உங்கள்கிட்ட வந்து உதவின்னு கேட்டால் நீங்கள் கட்டாயம் பண்ணுவீங்க. அப்படி பண்ணிட்டு நீங்கள் நடுத்தருவில் தான் நிற்பீங்க தவிர மற்ற ஒரு நாள் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போதோ காசு பணம் தேவைப்படும் போதோ நீங்கள் உதவி செய்த நபரிடம் கேட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை மதிக்கவே மாட்டாங்க. உங்களை ஒரு பொருள் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் அது உங்களுக்கு ஒரு நாளும் தெரியவே தெரியாது. முக்கியமாக உங்களுடைய உறவினர்களிடம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையோ இல்லைன்னா பொருளையோ உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு தேவைக்காண்டி தான் உங்கள் உறவினர்கள் வந்து உங்கள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் இது உங்களுக்கு தெரியாது. இப்போ கூட நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் கமாண்ட் வாயிலா என்னை வந்து திட்டக்கூட வாய்ப்பு இருக்குது, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்களும் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு தேவைக்காகத்தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களிடம் பழகிட்டு இருக்காங்க. உங்களை உண்மையாக மதித்து யாருமே பழக மாட்டாங்க. நீங்களும் யாருக்கும் உண்மையாக இருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த விதத்தில் இருங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரங்கிட்ட இருக்காத ஒரே ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னா மற்றவங்களை நம்பி ஏமாறுறது. அவன் வந்து இந்த ஒரு வாக்கு வந்து சொல்லிட்டான், அதனால எனக்கு இந்த வாக்கு வந்து அவன் கொடுத்துருவான், ஏதாவது பொருள் தரேன்னு சொல்லிட்டான், வேலை வாங்கி கொடுக்கன்னு சொல்லிட்டான், மற்றவங்களை நம்பி நீங்கள் அதிக அளவு ஏமாந்துருப்பீங்க. அது உங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் இதுவரைக்கும் நடந்து கொண்டே தான் இருக்கும். மற்றவங்களை நம்பி ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் இறங்குவீங்க. அது பிரச்சனையாக இருக்கலாம், சண்டைகளாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம். அது நிறையா விஷயங்கள் இருக்கு. ஆனால் நீங்கள் மற்றவங்களை நம்பி நம்பி அதிக அளவு ஏமாந்துருப்பீங்க. இதனாலேயே உங்களுடைய மனது மற்றவங்களை வெறுத்திருக்கும். ஆனாலும் உங்களுடைய அன்பு வந்து அவங்க மீது குறையவே குறையாது. அந்த ஒரு விஷயத்துல தான்பா அவன் அப்படி இருந்தான், மற்றபடி அவன் கெட்டிக்காரன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. நீங்கள் மற்றவங்க மீது வைக்கிற நம்பிக்கையால தான் நீங்கள் மோசம் போய்கிட்டே இருக்கீங்க. மற்றவங்களை எந்த ஒரு நேரத்தில் நீங்கள் அவங்கள நம்பாமல் விடுறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான எதிர்காலம் உங்களை தேடி அமையும். இந்த ஒரு நாள்ல இருந்து மற்றவங்கள நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துடன் நேரத்தை நீங்க செலவழிக்கணும். இருந்தாலும் உங்களுடைய குடும்பமும் உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும். நீங்க இரவு நேரத்துல போய் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கமே வராது. மனதளவுல இது வரைக்கும் நம்மளுடைய நம்ம சிறு வயதுல இருந்து இது வரைக்கும் எவ்வளவு துன்பங்களை நம்ம அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால தூக்கம் வராது. கண்களால் அழுதா என்னாச்சுன்னு கேட்பாங்கன்னு நீங்க மனதளவுல போர்வையை மூடிக்கொண்டு அழுவீங்க. இது கட்டாயம் ஒவ்வொரு இரவும் உங்களுக்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். எதுக்குடா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கூட நீங்கள் சென்றிருப்பீங்க. ஆனால் வருகின்ற ஒரு காலத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். தொழில் தொடங்கியவர்களுக்கு நீங்கள் தொழில் தொடங்கி மொத்த நாளில் எப்படி லாபம் வந்துச்சோ அதே லாபம் தான் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு அந்த லாபம் கூட உங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். அவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு நேரத்திற்கு பிறகு கட்டாயம் அந்த தொழில் சிறிது சிறிதாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கான கடின உழைப்பு போடணும். அதே மாதிரி உங்களுடைய உறவினர்களை நம்பி நீங்கள் ஒருபோதும் இருக்காதீங்க. எந்த ஒரு தொழிலை நீங்கள் செய்தாலும் அந்த தொழில் உங்களுக்கு தெரிந்த தொழிலாக இருக்கணும். நீங்கள் வேலைக்கு ஆள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆள் வரலைன்னா உடனே நீங்கள் போய் அந்த ஒரு தொழிலை செய்யணும். அப்படிப்பட்ட தொழிலாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தொழிலை உங்களால் வெற்றியடைய செய்ய முடியும். எனவே இதனையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு காதல் உறவுல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் மனசு விட்டு பேசுங்க. உங்களுடைய ஈகோவை பார்த்துட்டு நீங்கள் அவங்களிடம் சண்டை போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறுதலாக பேசுறது அந்த ஒரு நபர் தான். நீங்கள் அவரையும் பிரிந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அனாதை போல் ஆயிரும். எல்லாருமே இருந்தும் அனாதை போல் ஆகணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. எனவே முடிந்த அளவிற்கு காதலனோ காதலியோ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காம எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் சகிச்சுக்கிட்டு அந்த ஒரு சண்டையை நீங்க வாழ்ந்துட்டு போங்க. இப்படி வாழ்ந்துட்டு மட்டும் இருங்க. கட்டாயம் உங்களுடைய திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்களுக்கு துன்பங்கள்ங்கிறது வருடம் முழுவதும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை அது ஒரு சவால் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் போராடுங்க. முடிந்த அளவிற்கு உங்களுக்கு யார் தேவையோ அவரிடம் மட்டும் பழகுங்க. எல்லாரிடமும் பழகி உங்களுடைய மதிப்பை நீங்கள் குறைச்சிக்கிடாதீங்க. வேண்டிய நபரிடம் பேசுங்க. அவங்க உங்களை வேண்டான்ட்டா உடனே விலகிருங்க. அதை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த ஒரு காலத்திற்கு பிறகு புதிய நபர் உங்களை தேடி வருவார். நிறைய நபர்கள் வருவார்கள். அதனால் உங்களுடைய தொழிலும் சிறக்கும். உங்களுக்கான